நமசிவாய. வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருள்களை பர்டிகுலராக பார்த்தோம்னா நம்ம wardrobe, அதாவது பீரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பீரோவில் wardrobe அப்படிங்கிறது வந்து நம்ம மெயினாக வந்து நம்மளுடைய கிளாத்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படி ஆகட்டும், அல்லது வந்து ஜுவல்லரிஸு, பணம் அப்படி எல்லாமே வைக்கக்கூடிய பீரோ அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தால் அதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றது இந்த வாஸ்துவெல்லாம் விட்டுருவோம். Vastu, Fengshui இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்திற்கும், அதாவது ஓவராலாக இருக்கிறது நான் சொல்கிறேன். விட்டுருவோம் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அடுத்தது மெயினாக வந்து இந்த ஒரு விஷயத்தை சரி செய்தாலே நமக்கு வந்து செல்வ ரீதியாக, கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெரும்பாலான பிரச்சனைகளுமே வந்து நமக்கு வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ அது வந்து அந்த மாதிரியான விஷயத்தை தான் பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த Vastu அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Vastu வேறு, அஸ்ட்ராலஜி வேறு அப்படின்ற மாதிரியான ஜோதிடம் வேறுன்னு சொல்ல முடியாது. ஜோதிடம் அப்படின்ற மாதிரியான Vastu வச்சு நம்மளால வந்து ஜோதிடம் கணிக்க முடியுமோ முடியாதோ, நமக்கு வந்து கண்டிப்பான முறையிலே ஜோதிட ரீதியாக, அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து அவங்க வீட்டில் வந்து என்ன குறை இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், வீட்டில் ஏதாவது வேற ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கா, செய்வினை இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கிறதா இல்லையா அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த wardrobe, அதாவது பீரோ அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துருவோம். இந்த பீரோ அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ள என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்கும்பொழுது மெயினாக நமக்கு வந்து அயன் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து உள்ள வைக்கிறது. சாவியெல்லாம் நம்ம வந்து இரும்புல தான் இருக்கும், அதெல்லாம் உள்ள வைப்போம், அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஒரு நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது பார்த்தோம்னா என்னோட பீரோவே இரும்புல தான் இருக்கு, அப்போ அதை என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயமாக சில பேருக்கு ஒரு எண்ணம் வரக்கூடும். அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்தோம்னா அது பிபி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காகவோ, அது ரத்த கொதிப்பு அப்படின்றதுக்காக நம்ம இருக்கிற ரத்தத்தை எல்லாத்தையும் எடுத்து நம்ம வெளியில் விட்டுறது இல்லை இல்லையா, ரத்தம் இருந்தால் தானே கொதிப்பு வரும் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி தான் இது. நமக்கு வேறு வழி இல்லாமல் ஒரு காலத்தில் வந்து எல்லோருமே மரத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு இரண்டு விதமான காரணங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று வந்து மரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து சுவீகரிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னா அந்த இரும்பு அப்படின்ற யூசேஜை விட வந்து மர யூசேஜ் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் முடிந்தது. பாப்புலேஷன் குறைவாக இருந்தது, காடுகள் அதிகமாக இருந்தது, நகரமயமாக்கல் குறைவாக இருந்தது அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அந்த இரும்புங்கிறது வந்து அதுக்கப்புறம் வந்து விலை, அந்த மரத்தை விட இரும்போட விலை வந்து குறைவாக ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா காடுகள் எல்லாம் வந்து அழிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான கவர்மெண்டோட திட்டங்கள், இது மாதிரியான விஷயம் தான் மரத்துக்கு வந்து ரொம்ப பர்டிகுலரான விஷயங்களுக்கு அந்த டிமாண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம வீடுகளுக்கே வந்து முழுக்கும் நம்ம வந்து உள்ளுக்குள்ள பல்வேறு இடங்கள்லேயே நம்ம வந்து மரக்கதவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்க வேண்டி இருக்கிறதுனால இந்த பீரோ அப்படின்ற மாதிரியான விஷயம், கட்டில் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம அதை விட கொஞ்சம் விலை குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு இரும்புக்கு செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கட்டிலும் சரி பீரோவும் சரி ரெண்டுமே மரத்தில் இருப்பதுங்கிறது அதீத பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மா மாமரம் இருக்கு இல்லையா, மாமரத்தில் செய்வார்கள். மாமரத்தில் செய்வது வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக Attract பண்ணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்மளுடைய வஸ்திரத்தெல்லாம் கூட உள்ளதாக வைக்கிறோம், வஸ்திரம் ஜுவல்லரிஸ் எல்லாம். எதுக்கு இந்த வஸ்திரம் ஜுவல்லரிஸ்ன்னு சொல்கிறேன்னா சுக்கிர சுக்கிரன் சம்பந்தமான பொருட்கள். ஸோ அப்போ அது மாதிரியாக இருக்கும்பொழுது அந்த டைமில் அதெல்லாம் தான் இருந்தது. இப்போ இதெல்லாம் மாறியாச்சு. சரி, இரும்புல தான் நமக்கு பீரோவே இருந்தாலும் அதுக்குள்ளேயும் கொண்டு போய் கொஞ்சம் இரும்பு வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வேற இடத்துல அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வைக்கிறது அப்படின்றது நமக்கு வந்து மெயினாக வந்து அந்த அயன் அப்படின்றது. சரி, இப்போ இந்த நீ நம்ம வீட்டுக்குள்ள அந்த பீரோல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறோம். அது எந்த டைம்ல பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணக்கூடிய டைம் தேர்ந்தெடுத்துக் கொள்வது சனி ஹோரையாக, எந்த நாளாக இருந்தாலும் சனி ஹோரையாக இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். பர்டிகுலராக உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை சனி ஹோரையாக இருக்கிறது, அல்லது வந்து பார்த்தோம்னா சனிக்கிழமை சனி ஹோரையாக இருக்கிறது எல்லாமே இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வந்து இன்வைட் பண்ணுறதுக்கும் நெகட்டிவ் எனர்ஜி பிளாக் பண்ணுறதுக்கும் இரும்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து நீக்குவது. அதே போல் வந்து பார்த்தோம்னா போடாத ட்ரெஸ் நிறைய உள்ள வச்சிருப்போம், கிழிஞ்சு கொஞ்சம்லாம் கிழிஞ்சு இருக்கும், தையல் விட்டுருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் இப்போ வந்து ஆணும் பெண்ணும் வந்து கிழிஞ்ச ட்ரெஸ் தான் போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டான் க்ளோத்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அந்த மாதிரியான விஷயங்கள். இதை பற்றியும் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஸோ அதாவது நம்ம வந்து we are inviting Saturn energy, நம்ம வந்து சேட்டனோட நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம வந்து வெகு எளிதாக இன்வைட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த வந்து அவங்க வந்து த இதை உருவாக்கும் போதே கிழிச்சு கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ அந்த இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயங்கள், எலக்ட்ரானிக் ஆப்ஜெக்ட்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும் அதுக்கு நீங்கள் வேற இடம் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ மெயினாக வந்து நம்ம வந்து பழைய ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வச்சிருக்கோம், வேண்டாத விஷயங்கள் நம்ம எப்படி பர்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து கிளஸ்டர்லாம் ஃப்ரீ கிளென்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பீரோவையும் வந்து அது மாதிரியான விஷயங்கள் செய்வது. அப்படி செய்வதுங்கிறது சனி சனிக்கிழமை சனி ஹோரை அல்லது புத வியாழக்கிழமை சனி ஹோரை அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம அதிகப்படியான விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா கண்ணாடி சில பேர் வச்சிருப்பாங்க. கண்ணாடிங்கிறது கண்ணுக்கு போடுற கண்ணாடி மட்டும் கிடையாது, நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியும் தான். ஸோ இதெல்லாம் ஏதாவது உடைந்து இருக்கிறது, ப பழசாயிடுச்சு அப்படின்னா மாதிரி இருந்ததுன்னா அதையும் நம்ம எடுத்து வைக்கிறது, தூக்கி போட்டுறது. கிளா இது கிளாக்ஸ், இந்த மாதிரி ரிஸ்ட் வாட்ச் எல்லாம் இருக்கு இல்லையா, ரிஸ்ட் வாட்ச் ஒரு சிலதெல்லாம் நம்மளுடைய கிஃப்ட் வந்திருக்கும். அது அதே மாதிரி பழைய ஞாபகார்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்காக நம்மளுடைய முன்னோர்களோடதையும் ஒரு சிலதெல்லாம் வச்சிருப்போம். ஸோ அது எல்லாத்துக்கும் வேறு ஏதாவது ஒரு இடம் எடுத்து வைக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு, அதாவது அந்த மாதிரி வேற வழியே இல்லை, நம்ம வச்சுட்டு தான் ஆகணும்னா வேற இடத்துல வந்து வைக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். வேண்டாதது நமக்கு தேவையில்லாமல் இது மாதிரி கேரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் நம்ம வந்து தூக்கி போட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓவராலாவே நம்ம தூக்கி போட்டுறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்கும். மெயினாக வந்து இந்த பழைய துணிகளுக்கு ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, இரும்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி, சுக்கிரன், ராகு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா வேண்டாத உபயோகப்படுத்தாதது உங்களுக்கு பீரோ அப்படின்ற மாதிரியான விஷயமா எடுத்துட்டீங்கன்னா எதெல்லாம் உபயோகப்படுத்தவில்லையோ அந்த உபயோகப்படுத்தாத விஷயங்கள் எல்லாம் இப்போ உபயோகப்படுத்த மாட்டேன், வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்பேன், வருஷத்துக்கு ரெண்டு தடவை எடுப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். பட்டுப்புடவைலாம் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் அப்பப்போ எடுத்து கிளென்ஸ் பண்ணி வச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஒன் இயர் வரைக்கும் அப்படியே இருக்க வேண்டாம், அல்லது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்ற மாதிரி அப்படியே இருக்காமல் அதை வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸோ அல்லது வந்து ஒரு மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது அது மாதிரி பண்ணுறதுங்கிறது நல்லது. அந்த சுக்கிர பிரீதி அப்படின்ற மாதிரியான விஷயமா அந்த ஒரு விஷயத்தை சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா வேல்யூபிள் ஐட்டம்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஐட்டம்ஸ் மட்டும்தான் உள்ளே இருக்கும். கண்டதெல்லாம் நம்ம வந்து இருக்கிறதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். கிழிஞ்ச பேகு, இந்த மாதிரி கிழிந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே, அதிகமாக தோல் பொருட்கள் வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பான முறையில தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக எடுத்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்றது முக்கியமான தேவை. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நாம வந்து ஒரு பீரோ இருக்குது, நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கிற பீரோவோ அல்லது நம்ம பீரோ புதுசாக வாங்குறோம் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு கலர்ஸ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். அது வந்து நல்ல ஒரு பலன் தரும். இப்போ ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அதே மாதிரி கூட நீங்கள் வாங்கி கூட ஒட்டிக்கலாம். நம்ம திருப்பி ரீப்ளேஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அது மாதிரி கூட வாங்கி ஒட்டிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும் ஃபுல்லாகவே. அதாவது லைட் கலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே Attract பண்ணும், நல்ல விஷயங்கள் எல்லாம் Attract பண்ணக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒயிட் பர்டிகுலராக ஒயிட்டு, க்ரீம் கலர். நிறைய பேர் இந்த ஒயிட்லாம் சொல்லும்போது பார்த்தோம்னா ஒயிட் வந்து உங்களுக்கு சீக்கிரம் அழுக்காயிடும் அப்படின்வாங்க. நம்ம சீக்கிரம் அழுக்கானா அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அது மாதிரியான விஷயங்களுக்கு எந்த எனி ஷேட்ஸ் ஆஃப் லைட் கலர்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரியான ஒரு லைட் கலர்ஸ் எல்லாம் வைக்கிறது, ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட் கலர்ஸ் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ராகுவோட எனர்ஜி, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சனியுடைய எனர்ஜியை வந்து தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் நம்ம இன்வைட் பண்ணிக்காத மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து இதை எங்கே வைக்க வேண்டும், பீரோவை எந்த வைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மெயினாக வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலை இருக்கு இல்லையா, அந்த தென்மேற்கு மூலைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் திறக்கும் போது பார்த்தோம்னா வடக்கு பக்கமாக உங்களுக்கு பார்த்து திறக்கணும், அந்த மாதிரியான ஒரு நிலையில நீங்கள் வைக்க வேண்டும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது அது இது வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வடக்கு பகுதியிலையும் வைக்கிறவர்கள் இருக்காங்க, அது மாதிரியான வடக்கு பகுதியிலையும் வைக்கலாம். வடகிழக்கு பகுதியில் நம்ம வந்து வெயிட் ஏற்றக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. கிழக்கு பக்கத்தில் வைக்கிறது நல்ல பலன் தரும், அதிகமான ஒரு பலன் தருது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் பார்க்கும்பொழுதும் பலருடைய விஷயத்தை பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த சவுத் வெஸ்ட் அப்படின்ற இடம் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ சவுத் வெஸ்ட்டில் நார்த் பார்த்து திறக்கிறது. ஒவ்வொரு முறையுமே நீங்கள் பீரோவை திறக்கிறீங்க இல்லையா, அந்த பீரோவை திறக்கும் பொழுது எல்லாமே அந்த ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும் நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல ஆண்டுகளாக நம்ம வந்து கொடுத்து வந்திருக்கிறதா. ஒவ்வொரு தடவை திறக்கும் போது அதை சொல்லிக்கிட்டே திறந்து பாருங்களேன். ஒரு ஆறு தடவை சொல்லுங்க. நீங்கள் கீ எடுத்துகிட்டு போறீங்க, கீ எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வந்து ஒவ்வொரு தடவையுமே ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும், ஏராளம் மேலேயே வச்சிருப்பாங்க நிறைய பேர். மேலேருந்து எடுத்து கீழே நீங்கள் திறக்கிறதுக்கு ஒரு சிக்ஸ் டைம்ஸ் சொல்லிடலாம். எவ்வளோ நேரம் ஆகும் போகுது, ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் ஆகும். ஸோ அது மாதிரி சொல்லிட்டே நீங்கள் ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து it will always invite positive energies, இன்னும் அதிக லெவலில் வந்து உங்களுக்கு இன்வைட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ மெயினாக வந்து இந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா எவ்வளோ தடவை சொல்லணும் அப்படின்றது இல்லை, ஏராளம் எண்ணிக்கை ஒரு ஆறு தடவையாவது சொல்லுங்க. எவ்வளோ தடவை உங்களுக்கு பதினோரு தடவை சொல்ல முடிஞ்சாலும் பதினோரு தடவை. இதெல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காம இருக்கிறது வந்து பெட்டர் என்ன பொறுத்த வரைக்கும். கவுண்ட் பண்ணாமல் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக இந்த ஒரு விஷயத்தை சொல்லுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தோம்னா எந்த ஒரு பீரோவோ அல்லது வந்து இந்த மாதிரி வார்ட்ரோப் இதெல்லாம் ஃபிக்ஸடாக இருந்ததுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இல்லாமல் தனித்தனியாக நம்ம வந்து அங்கங்கே நீக்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு கீழே வந்து ஏதாவது அந்த டைல்ஸ் மாதிரியோ அல்லது வந்து ஃபிக்ஸடான டைல்ஸ் நான் சொல்ல, அதாவது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கல்லெல்லாம் வைப்போம்ல கொஞ்சம் தூக்குறதுக்கு, அது மாதிரி அதை எலிவேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மேல் தூக்கி இருக்கிறது அப்படி ஒரே மாதிரி ஸ்டாக்னண்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் எலிவேட் பண்ணி வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம வந்து இந்த விஷயத்தில் சொல்லலாம். அதாவது எனர்ஜி பிளாக்கேஜஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு ஆகாது அப்படின்றது எலிவேட் பண்ணி வைக்கிறது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த எலிவேட் பண்ணி வைக்கிறது it's not a permanent. அதாவது நம்ம பெர்மனண்ட்டாக நம்ம வந்து கட்டும் போதே அந்த மாதிரி எலிவேட் பண்ணி கட்டுறது அப்படின்ற மாதிரியான விஷயமா நான் சொல்லலை. அதை நீக்கக்கூடிய முறையிலாக இருக்கக்கூடியதுக்கு மட்டும் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ அந்த விஷயம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தா வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பீரோக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்கணும். டாப் ஸ்டோரேஜ் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வார்ட்ரோபோ ஒரு பீரோ இது மாதிரியான விஷயத்துக்கு டாப் ஸ்டோரேஜ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா மேல் பகுதி, அந்த மேல் பகுதி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வைக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வின்டருக்குன்னு நிறைய கிளாத்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, ஸ்கார்ஃப் அல்லது வந்து பார்த்தோம்னா ஸ்வெட்டர்ஸு, ஸ்வெட் ஷர்ட்ஸு, அது மாதிரியான விஷயங்கள். அது மாதிரி வின்டர் கிளாத்ஸ் அந்த மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மேல் பகுதியில் வைப்பது அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து அதை க்ளீனாக நம்ம எது எந்த ஒரு ட்ரெஸ் வச்சாலுமே அதை வந்து க்ளீனாக வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வின்டர் கிளாத்திங் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மேல் பகுதியில் வந்து நம்ம வந்து முக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு சிலது நம்ம வந்து அடிக்கடி எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியாக வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து மேலே வைக்கிறது அப்படின்றது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ், ஓகே பேப் அந்த டாக்குமெண்ட்ஸ் நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா, வீடு வாங்குறதோ இது பண்ணுறதோ அல்லது ஏதாவது ஒரு டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், அந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் அது எல்லாமே வந்து நம்ம வந்து மேல் பகுதியில் வைப்பது அப்படின்றது ரொம்ப வருஷத்துக்கு வந்து ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் தான் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டாக்குமெண்ட்ஸையும் வச்சுக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அடிக்கடி எடுத்து பார்க்கறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த மாதிரியான விஷயமா வைக்கிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். அதே மாதிரி வந்து இந்த வின்டர் கிளாத்திங் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு வந்து ஸ்வெட்டர் ஷர்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து நம்ம வந்து சில பேர் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் தான் போட்டேன், மூணு நாள் தான் போட்டேன் அப்படியே மடிச்சு பீரோக்குள்ள வைப்பாங்க. எந்த ஒரு கிளாத்தையுமே அந்த மாதிரியான ஒரு முறையில் வைக்காதீர்கள். அது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, பேட் எனர்ஜி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இதெல்லாம். ஸோ அது மாதிரியான விஷயத்தை வந்து அதிகமாக இன்வைட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால ஒரு தடவை தான் போட்டிருக்கோம் அப்படியே மடித்து நம்ம அப்படியே வச்சிருவோம், திரும்ப நம்ம வரும்போது மடிப்பு கலையாமல் எடுத்து போட்டுக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பீரோவில் பணம் வைக்கக்கூடிய விஷயம். நம்ம சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இத்தனை விஷயங்கள் சொல்றது எல்லாமே நீங்கள் வந்து பணத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய பணம் அப்படின்ற மாதிரி இந்த செல்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம உள்ள வைக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும்தான் இது. நான் வெறும் இப்போ கிளா கிளாத் தான் வைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் அப்பவும் நீட்டாக வைக்கிறது, கிளஸ்டர் ஃப்ரீயாக வைக்கிறதுங்கிறது தான் பெட்டர். பட் உங்களோட இஷ்டம்னு வச்சுக்கோங்க. இதில் மூலமாக நீங்கள் வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வைக்கிறீங்க, ஜுவல்லரிஸ் வைக்கிறீங்க, கேஷ் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான முறைகள், அதன் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்து வளர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு க்ரோத் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு நினைக்கிறீங்க, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களெல்லாம் செய்யலாம்.
அடுத்தா வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் மேல் பகுதியில் போடுறதுல வந்து ஆல்வேஸ் வந்து கொஞ்சம் கற்பூரம் போட்டு வைக்கிறது அப்படின்றது ஒரு பெட்டராக இருக்கும். இந்த கற்பூரம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நிறைய கற்பூரம் படிகார கல் சின்னதும் போட்டு வைக்கலாம். இதெல்லாமே நம்ம வேண்டாத நெகட்டிவ் எனர்ஜிலெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து அது கிராஸ்ப் பண்ணிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை நீங்கள் வந்து weekly once or ten days once நீங்கள் மாற்றிட்டு வர்றது அப்படிங்கிறது சின்ன சின்ன கல்லாக போடுங்க. பெரிய பெரிய பரிகார கல்லாக போட்டுட்டு நம்ம மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. படிகார கல்லுக்கு நம்ம வந்து வாஷ் பண்ணி நம்ம வாட்டரில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கலாம். இல்லைனா பன்னீர்லையோ கங்கா ஜலத்துலையோ மாற்றி பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கற்பூரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன கட்டி கற்பூரமாக போட்டு வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு தடவை அதை தூக்கி போட்டு வேறு விஷயங்கள் எடுத்து போட்டு வைக்கலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போட்டு வைப்பேன். யூஸ்ஃபுல்லாக என்னோட டீமோட இந்த இது இருக்கு இல்லையா, அதுலேயும் அது மாதிரி தான் நம்ம கேஷ் பாக்ஸ்லேயும் போட்டு வைக்கிறது உண்டு. முக்கியமான மூலிகைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கற்பூரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். ஸோ அது மாதிரி இருக்கிறத நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரலாம். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பர்டிகுலராக டாப் ஃப்ளோரில், இந்த டாப் ஏரியாவில். அடுத்தா வந்து பார்த்தோம்னா அந்த சிம்பிள்ஸ் நம்ம வந்து ஒட்டுறோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த சிம்பிள் வீட்டுக்குள்ளே இந்த அந்த சிம்பிள்ஸ் என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளுடைய ஆழ்மனதில் செய்யும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பற்றியும் இதை நிறைய நான் கொடுத்துருக்கேன். ஏகப்பட்ட சிம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். சிம்பிள் தெராப்பினே நான் வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நான் முடிஞ்சால் அதை உங்களுக்கு தேடி எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் தேடி எடுக்க முடிஞ்சுன்னா நீங்கள் தேடி எடுங்க. சிம்பிள்னு போட்டு என்னோட நேம் போட்டிங்கன்னா கூட வரும். ஸோ அது மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு வந்து அந்த சிம்பிள்ஸ் வந்து ஒட்டி வைக்கிறது அப்படின்றதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சிம்பிள்ஸ் நம்ம வந்து அடிக்கடி நம்ம பீரோவை திறக்கிறோம்னா அந்த சிம்பிள்ஸை பார்க்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த லாஃபிங் புத்தாலாம் வச்சிருப்பாங்க. அந்த லாஃபிங் புத்தா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை மட்டுமே வைக்காமல், அப்படி வைக்கிறீங்கன்னா அது தப்பு இல்லை. அட் the same time அது மாதிரியான ஒரு விஷயமாக அந்த லாஃபிங் புத்தா வைக்கிறீங்கன்னா வேற ஏதாவது ஒரு ரியல் சிம்பிள்ஸ் அது மாதிரியான ஏதாவது ஒரு சிம்பிள்ஸையும் நீங்கள் வைங்க. நான் அந்த பீரோவில் ஒட்டி வைக்கிறதுக்கு சிம்பிள்ஸே நிறைய கொடுத்துருக்கேன். இந்த பீரோ ரிலேட்டட் விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கிறதெல்லாமும் முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், அது பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எப்பவுமே எங்கள் வீட்டில் நான் வந்து அங்கே வைக்க மாட்டேன், சில்வர் ஆர் கோல்டெல்லாம் வைக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களும் சரி, சில பேர் வந்து சர்க்காஸ்டிக்காக வந்து எங்கள்கிட்ட வந்து தங்கம்லாம் சேர்க்கறதுக்கு உண்டான வசதி இல்லை இப்படியெல்லாம் ச நினைக்கிறவர்கள் கமெண்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் யாராவது ஒருத்தங்க அவுட் ஆஃப் ஒரு ஹண்ட்ரட்ல ஏதாவது ஒருத்தராவது எங்ககிட்ட தங்கம் போட்டு தங்க கூட இல்லைன்னு வரும்னு வைங்களேன். அந்த மாதிரி இருக்கவங்க அந்த பொட்டு தங்கத்தையோ அல்லது அந்த ஒரு பொட்டு சில்வரோ கண்டிப்பாக ஒரு மெட்டல், இந்த மாதிரியான ஒரு மெட்டல் வைக்கணும். இது எங்களால் வைக்கவே முடியாது இது ரெண்டும் அப்படின்ற மாதிரியான வா வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். காரணம் நீங்கள் ஆண்ட்ராய்டில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதில் நீங்கள் செலவு பண்ணுற ஒரு சில விஷயங்களுக்கு பதிலாக இந்த டைமை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு சில்வர் நீங்கள் வைக்கிறது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சின்னவாவது நீங்கள் வந்து சில்வர் வைக்கிறதுங்கிறது ஒரு பொட்டு த கிராம் உங்களுக்கு ஒரு நூறு இரநூறுவாய்க்குள்ள வரும். ஸோ அது மாதிரி எனக்கு வைக்கிறதுங்கிறது ஆல்வேஸ் அது வச்சிருக்கிறதுங்கிறது அப்பப்போ எடுத்து பூஜை அறையில் வைத்து தூபதீபங்கள்லாம் காமிச்சு அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்யறதுங்கிறது நல்ல பலன் தரும். அந்த க்ளீன் பண்ணுறது எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கங்கா ஜலம் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. பியூராக இருக்கக்கூடிய இடங்களை பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த கங்கா ஜலம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரும். இல்லைன்னா கோமியமும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும்.
பஞ்சகவியத்திலையும் கழுவலாம். இது எல்லாமே நீங்கள் உங்களுடைய சாவி இருக்கு இல்லையா, பீரோ சாவி, அதை அடிக்கடி கழுவணும். அதில் யாருமே கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. நம்ம ஆயுத பூஜை வரும்போது பார்த்தோம்னா பீரோல எல்லா இடத்துலையும் பொட்டு வச்சு வச்சிருப்போம். ஆனால் அந்த சாவியை வந்து சாதாரணமாக விட்டுருவோம். அந்த சாவியை வந்து நிறைய பேர் நான் சொல்கிறேன், எல்லாருமே அப்படி பண்ணுவீங்கன்னு சொல்ல. ஸோ அந்த சாவியை வந்து இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணுறீங்களா, ஓ அப்பப்போ பண்ணுறீங்களா, நான் ஆயுத பூஜைக்காக மட்டும் இல்லாமல் அப்பப்போ அந்த கீ கீயை வந்து நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆவது கிளென்ஸ் பண்ணி வைக்கிறது, அதில் வந்து ஒரு தூபதீபம் காட்டுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா நம்ம எல்லா விஷயத்தையுமே திறக்கக்கூடிய ஒரு சாவி அல்லவா அது. வாழ்க்கையில் நிறைய முக்கியமான விஷயங்களை திறக்கக்கூடிய சாவி. நம்மளுடைய உடைகளாகட்டும், அதாவது நம்மளுடைய ஷெல்டரே அதுதானே, நம்மளுடைய பாடியோட ஷெல்டர் அதுதானே. ஸோ அப்போ அந்த ஷெல்டர் அப்படின்ற மாதிரியான விஷயம் சரி, நம்மளுடைய பணவரத்து அப்படின்ற மாதிரியான விஷயம், இது இதெல்லாம் செய்யறதுக்கு அது கண்டிப்பான முறையில் அதை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து அப்பப்போ பச்சை கற்பூரத்தில் வெறும் பச்சை கற்பூரத்தை மட்டும் வந்து நீங்கள் வந்து பேர்ன் பண்ணி அந்த கற்பூரம் காட்டுவாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் கற்பூரம் காட்டிட்டு வாங்க. எந்த ஒரு விஷயத்தில் நாம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் ஒரு வளர்ச்சிக்காகவோ, அந்த ஒரு விஷயம் நம்மை தேடி வரும். நமக்கு வந்து தொடர்ந்து அந்த ஒரு விஷயம் நம்மளையே வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய வைக்கும், அதையே தேடி ஓட வைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ அதனால் அந்த ஒரு அதில் வந்து கொஞ்சம் நல்லா ஞா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கட கடைசியாக நம்ம வந்து சொல்ல வேண்டியது கடைசி இல்லை, அதுக்கு இன்னும் கடைசி வேற ஒரு கடைசி இருக்குது. இந்த கீஸை வந்து நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை கீ கீ வந்து பார்த்தோம்னா நம்ம நார்மல் பீரோ கீயை வந்து அதை அதை தவிர வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த உள்ள இருக்கிற லாக்கர்ஸ்க்கெல்லாம் கீ இருக்கும், அதை அப்படியே வச்சிருப்பாங்க நிறைய பேர். ஸோ அதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக அந்த பூர்ணாகுதி பட்டுன்னு கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சிகப்பு கலர் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும். அதில் வந்து முடிஞ்சு வைக்கிறது, அதில் முடிஞ்சால் ஒரு ரெண்டு ஏலக்காயை போட்டு வைக்கிறது, அதை வந்து வச்சுட்டு அதை வந்து ப்ராப்பராக ஏதாவது ஒரு சின்ன டப்பா வச்சுட்டு அந்த டப்பாலேருந்து திறந்து எடுக்கிறது அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி டப்பாவில் தான் வச்சுருக்கீங்கன்னா அதில் இந்த மாதிரியான ஒரு ரெட் கிளாத் வந்து சின்ன கிளாத் வந்து வெட்டி அதில் நீங்கள் வைக்கிறது, அதில் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு வைக்கிறதுங்கிறது எல்லாமே வந்து நல்லா அதிகப்படியான ஒரு வரத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து அந்த பீரோவோட கீயை வந்து சுவாமி மாடத்தில் வச்சு ஏதாவது பூஜையெல்லாம் பண்ணும்போதெல்லாம் அதை வைத்து நான் சொல்கிற மாதிரி அந்த கிளென்சிங் மெ மெத்தட்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு எடுக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தா வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து இந்த சிட்ரின் அப்படின்றத வந்து ஒரு கப்பில் நீங்கள் வைங்க, பீரோவில் வைங்க அப்படின்றத நான் இது பல முறை சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு லக்னம், இது ராசி சொல்லலை, லக்னம், உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல் உங்கள் லக்னம் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்துக்கலாம். தெரியலன்னா மற்ற விஷயங்கள்லாம் மட்டும் பண்ணுங்க, இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த லக்னத்திற்கு தகுந்தால் போல் என்னென்ன மாதிரியான விஷயங்களை நாம் வந்து வைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா, மேஷ லக்னக்காரர்கள் விருச்சிக லக்னக்காரர்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சிகப்பு கலர்ல ஏதாவது ஒரு துணி மாதிரி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, ஜுவல்ஸ் வைக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து ஒரு ரெட் கலர் துணியை வச்சுட்டு அது மேலே வைக்கிறது, ஒரு காப்பர் ஆப்ஜெக்ட் ஏதாவது அதில் வைக்கிறது, பேங்கிலோ ஏதாவது ஒரு டம்ளரோ அந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது ஒரு காப்பர் ஆப்ஜெக்ட்ஸ் காயின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வைக்கிறது அப்படின்றது அந்த ரெட் கலரில் ஏதாவது அது அங்கே இருக்க உங்களுக்கு ஒரு பார்ட், அந்த பீரோவில் இருக்கிற ஒரு பார்ட்டில் நீங்கள் அதை வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரிஷபராசினர் சாரி ரிஷபம் துலாம் லக்னம். ஸோ அந்த லக்னம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சுக்கிரனுக்கு உண்டான பொருட்கள் ஜுவல்லரிஸ் எல்லாம் வந்து வைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு வெள்ளை துணியில பட்டு துணியிலையோ வெள்ளை துணியிலையோ வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரி, அதே போல் வந்து அதிகமாக சில்வர் ஆப்ஜெக்ட்ஸ் நீங்கள் வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தோம்னா பெர்ஃப்யூம்ஸ் பெர்ஃப்யூம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, பெர்ஃப்யூம்ஸாக நான் வந்து தொடவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த இயற்கையாக உங்களுக்கு சுகந்தம் வீசக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கி வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பீரோவில் எங்கே வேணால் வைக்கலாம். அது மாதிரி அதுக்குன்னு ஒரு பார்ட்டாக நீங்கள் வந்து வைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு வந்து இன்னும் அதிகப்படியான ஒரு விஷயமா இருக்கும். பர்டிகுலராக இந்த ரிஷபம் துலா ராசிக்காரர்கள் இந்த உடஞ்ச கண்ணாடி இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எப்பவுமே அவங்க வந்து வீட்டுக்குள்ளே எந்த ஒரு இடத்துலையுமே வைத்திருக்கக்கூடாது. உடஞ்ச செல்ஃபோனோட பேக் கேஸோ அல்லது ஃப்ரண்ட் கேஸ் இந்த மாதிரி இதெல்லாமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும், கண்டிப்பான முறையிலே அவாய்ட் பண்ணணும். ஈவன் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகர லக்னக்காரர்கள் கூட இதை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மிதுனம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மிதுனமும் சரி கன்னியும் சரி பச்சை இது விரிச்சு வைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு பர்டிகுலராகவே மிதுனக்காரர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த இது இருக்கு இல்லையா, தனியான்னு சொல்லுவோம்ல, அந்த தனியா வைக்கிறதும் சரி ஏலக்காய் போடுறது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கடகலக்கணக்காரர்களுக்கு அவங்களுக்கு ஆல்வேஸ் அவங்க சில்வர் ஆப்ஜெக்ட்ஸ் வைக்கிறதுங்கிறது சின்னதாக ஒரு பசுவுடைய ஒரு விக்கிரகம், காமதேனுன்னு சொல்லக்கூடிய விக்கிரகமோ அல்லது பசு கண்ணுக்குட்டியோட இருக்கும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது காமதேனு கூட இது ரொம்ப முக்கியம் கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி இருக்கிறது வைக்கிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சிம்மலக்னக்காரர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளாத்திங் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை விட சூரியன் வந்து செம்புல கிடைக்கும், அது மாதிரியான ஒரு இமேஜ் வாங்கி நீங்கள் உள்ள ஒட்டி வைக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அதுவும் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக வந்து உங்களுடைய சிம்ம ராசி ராசின்னு சொல்கிறேன், ஸோ I am sorry லக்னம், நான் இது வந்து லக்னத்துக்கு மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த லக்னம் இப்போ சிம்ம லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்குமெண்ட் ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டட் டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் அப்படி இருக்குல்ல, அந்த உங்களை ஹானர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு நீங்கள் பெருமைப்படு படுற மாதிரியான ஒரு மெடல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து க்ளீனாக வச்சுக்கிறது. அது மாதிரி ஏதாவது இல்லைன்னா ஒரு சும்மா ஒரு சிம்பாலிக்காவது வாங்கி வைங்க, அது உங்களுக்கு தானாக உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாகவே வரும். உங்கள் பீரோவில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் திறந்தோன்னா அதை பார்க்குற மாதிரியான இடத்துல வைங்க. சிம்ம லக்னக்காரர்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து மிதுனமும் கன்னியும் சொல்லிட்டேன், துலாமும் சொல்லியாச்சு, அடுத்தது விருச்சிகமும் சொல்லியாச்சு. இப்போ தனுசு லக்னக்காரர்கள் அப்படிங்கிறது அவங்க வந்து மஞ்சள் துணி போட்டு வைக்கிறது. தனுசு மீனம் இரண்டு பேருமே மஞ்சள் துணி போட்டு வைக்கிறது. இப்போ பொதுவாக வந்து மீனம் லக்னக்காரர்கள் வந்து பார்த்தோம்னா அந்த வாட்டர் ரிலேட்டட் சிம்பிள்ஸ் இருக்க மாதிரியான விஷயம், ரெண்டு மீன்கள் வந்து ஒட்டி கொண்டு இருக்க மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பொம்மை கிடைக்கும். அது மாதிரியா இருக்கிற பொம்மையை வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது மீன லக்னக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். தனுசு லக்னக்காரர்கள் மஞ்சள் வந்து துணியாக போட்டு வைக்கிறதும் சரி, மஞ்சள் விரலி மஞ்சள் ஒன்று உள்ள எப்பவுமே வைத்திருக்கிறதுங்கிறதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக வந்து உங்களுக்கு மகரமும் நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி மிரரெல்லாம் வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். மகரம், கும்பம் இவங்களை பொறுத்த வரைக்கும், மகரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் சில்வர் ரிலேட்டட் விஷயங்கள் வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு லக்கை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா கும்பம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஒரு டார்க் ஷேட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரியான டார்க் ஷேட்ஸோ இல்லை சின்ன கலசம் இருக்குல்ல, அந்த டார்க் ஷேட்ஸ் கூட விட்டுருங்க, சின்ன கலசம் இருக்கு இல்லையா, கலசம் வந்து பார்த்தோம்னா அந்த நம்ம ஒவ்வொரு பூஜைகளுக்கெல்லாம் வைப்போம், அந்த வரலட்சுமி விரதத்துக்கெல்லாம் வைப்போம், அந்த மாதிரியான கலசம் கிடைக்கும், கும்ப கலசம். அந்த கும்ப கலசத்தை வாங்கி நீங்கள் வைப்பது, அது வந்து சில்வர்லேயும் எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க, சில்வரில் இருக்குது, கோல்டில் இருக்குது, ஜிஆர்டிலாம் இருக்கும், சில்வர் கோல்டு இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது கிடைக்கும். இல்லைன்னா நார்மலாக சரவணா ஸ்டோர்ஸ் போனீங்கன்னா, நான் வந்து சென்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், உங்கள் ஊரில் எங்கே கிடைக்கும்னு கேட்காதீங்க, சென்னையில் இருக்கிறதுனால அது சொல்கிறேன். ஸோ அது வந்து அந்த மாதிரி நார்மல் ஒரு கலசத்தை கூட நீங்கள் வாங்கி சரவணா ஸ்டோர்ஸில் கூட விற்கிறாங்க, நிறைய இடத்துல இது மாதிரி விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல வைப்பதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து எல்லா லக்னக்காரர்களையும் கவர் பண்ணிட்டோம். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வைங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த ஹோரை பற்றியும் நான் நிறைய சொல்லியிருந்தேன். இந்த ஹோரை எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன் கொடுத்து கொண்டிருக்கிறது, ஆல்ரெடி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறதுங்கிறது இப்பொழுது நம்ம வந்து சொல்கிற மாதிரி இப்போ நம்ம எடு இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கிற கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதுங்கிறதும் கண்டிப்பான முறையில் என்னோட உங்களுக்கு. நமஸ்காரம்.